இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கணப்பழி, மரூஉ. தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், குழூஉக்குறி, மங்கலம். அ, இ என்னும் சுட்டெழுத்துகளுக்குப் பின்னும் வல்லினம் மிகும். அ கூட்டல் சட்டை அச்சட்டை. அந்த, இந்த என்னும் சுட்டுத் திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். அந்தப் பக்கம். இந்தக் கவிதை. எந்த என்னும் வினாத் திரிபை அடுத்து வல்லினம் மிகும். எந்தத் திசை. இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். தலையைக் காட்டு. நான்காம் வேற்றுமை உருபாகிய கு வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். எனக்குத் தெரியும். அகர, இகர, உகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். நன்றி.